நம்மாளு மாணிக்கம் தாகூருங்க, விருதுநகர் வேட்பாளர் இவருங்க. திரும்பி திரும்பி ஓட்டுகளை.
நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவருடைய ஆதரவை பெற்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய பங்காளி மாணிக்கம் தாகூர் அவர்களை ஆதரித்து நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு ஏன் இந்த ஊர்ல தேர்ந்தெடுத்திருக்கோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் முதன் முதலாக இங்கே ஒரு முடிதிருத்தும் நிலையத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட ஊர் இந்த ஊர். என் தந்தை சேடப்பட்டி முத்தையாவும் இங்க இருக்க அந்த அங்கே ஐயா பெரியவர் அவர்களும் இணைந்து இந்த இயக்கத்தை துவக்கினார்கள். அதே போல இங்கே வலுவாக இருந்த இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம். இன்றைக்கு மீண்டும் காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே வலுப்பெற்று நிற்கிறது.
இந்த தேர்தல் பிரதமர் யாருங்கிறத தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல். கேஸ் சிலிண்டர் விலை என்னங்கிறத முடிவு பண்றார் பிரதமர். பிரதமர் தான் முடிவு பண்றது பெட்ரோல் டீசல் விலையை முடிவு பண்றது. கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு மன்மோகன் சிங் இருக்கும்போது. இன்னைக்கு மோடி அரசுல எவ்வளவு இருக்கு? எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு. மோடி வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆக்கியிருக்காரு. நம்ம இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, அண்ணன் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தி பிரதமர் ஆனா டெல்லியில கேஸ் சிலிண்டர் விலையை ஐநூறு ரூபாய் ஆக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. ஐநூறு ரூபாய் ஆக்குவோம்னு சொல்லியிருக்காரு. அதனால ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் வேணும்னா கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும்.
நம்ம சின்னம் தான், கை சின்னம் தான்.